வணக்கம் மகளே. நேற்றிரவு ஒரு 8 மணி அளவில் சென்னையில் நடந்த ஒரு உண்மையான சம்பவத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஆட்டோ மெக்கானிக்கோடைய செயலை நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய பாராட்டுகளையும் உங்களுடைய கருத்துக்களையும் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை நந்தனம் சிஐடி நகரில் வந்து கலியபெருமாள் அப்படிங்கிறவர் ஒரு ஆட்டோ மெக்கானிக் ஷாப் வச்சுருக்காரு. இவருடைய வேலை நல்லா சுத்தமாக இருக்கும், கம்மியாக தான் காசு வாங்குவார். ஸோ அதனால் நிறைய ஆட்டோ டிரைவர் வந்து இவர்கிட்ட வந்து வேலை செய்யறதுக்கு தான் வருவாங்க. இவருக்கு நிறைய கஸ்டமர் இருக்கிறதால வழக்கமாக இருட்டின பிறகு நிறைய மெக்கானிக் ஷாப்லாம் வந்து மூடிடுவாங்க. ஆனால் இவர் நைட்டு வரைக்கும், நைட்டு 10 மணி வரைக்கும் வந்து வேலை செய்வார். அந்த அளவுக்கு இவரை தேடி நிறைய கஸ்டமர் வராங்க. அப்படி தான் நேற்று முன்தினம் இரவு ஒரு 8 மணி அளவில் ஒரு ஆட்டோ டிரைவர் வந்து என்னுடைய வண்டியில் வந்து ப்ராப்ளம் இருக்குது, கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு குழந்தை அழக்கூடிய சத்தம் கேட்குது. என்னடா இது, வண்டி வாகனங்கள் அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு இருக்கு, எங்கே எதிராக அந்த குழந்தை சத்தம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே தேடி பார்த்துருக்காரு. அந்த மெக்கானிக் ஷாப்புக்கு ஆட்டோ கொண்டு வந்தால அவரும் சேர்ந்து தேடி பார்த்துருக்காரு. அங்கங்கே தேடி பார்த்துருக்காங்க. ஆனால் எங்கேயுமே குழந்தை கிடைக்கவே இல்லை. ஆனால் குழந்தையுடைய சத்தம் மட்டும், அழுகை சத்தம் மட்டும் கேட்டுக்கிட்டே இருந்திருக்கு. அப்போ தான் வந்து அது அந்த அந்த ஆட்டோ ஒர்க் ஷாப்புக்கு பக்கத்தில் வந்து ஒரு 3 குப்பை தொட்டி இருந்திருக்கு. ஒருவேளை குப்பை தொட்டி பக்கத்துலேருந்து வருதோ அப்படின்னு சொல்லி குப்பை தொட்டியை சுற்றி சுற்றி பார்த்துருக்காங்க. அங்கேயும் குழந்தை இல்லை. அதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா சரி ஒருவேளை குப்பை தொட்டிக்குள்ளே எதுவும் சத்தம் வருதா அப்படின்னு சொல்லி எட்டி பார்க்கும்போது தான் அங்கே வந்து ஒரு குழந்தை வந்து குப்பை தொட்டிக்குள்ளே கடந்திருக்கு. அதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தவர் உடனடியாக அந்த குழந்தையை தன்னுடைய கையில் எடுத்து பார்த்துருக்காரு. அந்த குழந்தை வந்து ரொம்ப அழுதுகிட்டே இருந்திருக்கு. அந்த குழந்தை வந்து பசியால் அழ ஆரம்பிச்சிருக்கு. உடனே அவருக்கு தெரிந்த அருகில் இருந்த ஒரு பெண்ணுக்கிட்ட போயிட்டு, இந்த மாதிரி ஒரு குழந்தை குப்பை தொட்டியில் இருந்துச்சுமா, அழுதுகிட்டே இருந்துச்சு, நான் வந்து அழுகு சத்தம் கேட்டு எடுத்தேன், பாவம் அந்த குழந்தைக்கு வந்து பசிக்குது, உங்களால் பால் கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அந்த பெண்மணியும் கொடுங்க, நான் தாராளமாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அழுத குழந்தைக்கு வந்து பால் கொடுத்துருக்காங்க. உடனே கலியபெருமாள் என்ன பண்ணியிருக்காருன்னா சைதாப்பேட்டை காவல் நிலையத்துக்கு தகவலும் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு குப்பை தொட்டியில் ஒரு குழந்தை கிடக்கு சார், நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன், உடனே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கடை அட்ரஸ் வந்து கொடுத்துருக்காரு. இந்த போலீஸார் வந்து அவருடைய கடைக்கு வரக்கூடிய இந்த கேப்பில் என்ன பண்ணியிருக்காருன்னா கலியபெருமாள் தன்னுடைய மனைவிக்கு வந்து ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி நான் கடையில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது குப்பை தொட்டியில் ஒரு சத்தம் கேட்டுச்சு, குழந்தை அழக்கூடிய சத்தம் கேட்டுச்சு, அங்கே போய் என்னன்னு எட்டி பார்த்தா அங்கே அழகான ஒரு குழந்தை இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவிக்கு வந்து வீடியோ காலில் பேசியிருக்காரு. அந்த குழந்தையும் வந்து தன்னுடைய மனைவி கிட்ட காட்டியிருக்காரு. அவருக்கு வந்து கல்யாணமாகி 10 ஆண்டுகள் ஆகுது, அவருக்கு இன்னும் குழந்தை இல்லை. அப்போ அவருடைய மனைவி அந்த குழந்தையை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க. ஏங்க இந்த குழந்தைய நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்துருங்க, நம்மளே இந்த குழந்தைய வளர்த்துக்கலாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருக்கும் இந்த குழந்தையை எடுத்து வளர்க்கணும் அப்படிங்கிற ஆசை தான். அந்த சமயத்தில் சுற்றி இருந்த அவருக்கு தெரிந்த பெண்கள் எல்லாருமே வந்து, நீ இந்த குழந்தையை எப்போ கையால் தூக்குனியோ அது வந்து உனக்கு கிடைச்ச பரிசு, இந்த குழந்தை உனக்கு தான், இந்த குழந்தைய நீ தான் வளர்க்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி இருந்தவங்களாம் சொல்லியிருக்காங்க. அந்த சமயத்தில் சைதாப்பேட்டையிலேருந்து போலீஸாரும் வந்துட்டாங்க. அவங்க கிட்ட வந்து இந்த குழந்தைய வந்து ஒப்படைக்கப்பட்டது. அவர் நடந்த விஷயத்தை எல்லாருமே சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா அவர் ஒரு ரிக்வஸ்ட்டும் வச்சுருக்காரு. சார், இந்த குழந்தைய நான் எனக்கு வந்து 10 வருஷமாக வந்து குழந்தை இல்லை, நான் என் மனைவி கிட்ட காட்டினேன், அவளும் இந்த வீடியோ காலில் என்னுடைய இந்த குழந்தையை பார்த்தா அவளுக்கும் ரொம்ப சந்தோஷம், அவளும் நானும் சேர்ந்து இந்த குழந்தைய வளர்க்குறோம், எங்ககிட்டயே இந்த குழந்தையை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. உடனே போலீஸார் சொல்லியிருக்காங்க, சார், உடனேலாம் எங்களால் கொடுக்க முடியாது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், இந்த குழந்தையை யார் இந்த குப்பை தொட்டியில் வந்து போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சிசிடிவி காட்சிலாம் வச்சு செக் பண்ணி ஏன் என்ன ஏது இந்த குழந்தையை எதனால் வந்து இங்கே போட்டாங்க அப்படிங்கிற காரணத்தெல்லாம் நாங்கள் தெரிஞ்சுக்கணும், நாங்கள் விசாரணை செய்கிறோம். அதுக்கப்புறம் இந்த குழந்தையோட சம்மந்தப்பட்ட ஆள் யாருமே கிடைக்கல அப்படின்னா அதுக்கப்புறமா வேணால் நாங்கள் உங்ககிட்ட கொடுக்கறதுக்கான அடுத்து என்ன வேலையோ அதை நாங்கள் பார்க்குறோம், ஆனால் இப்போதைக்கு எங்களால் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தையை வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அப்போ சுற்றி இருந்தவங்களாம் சொல்லியிருக்காங்க, சார் சார் இவருக்கு 10 வருஷமாக குழந்தை இல்லை, கடவுளாக கொடுத்த பரிசு சார் இது, அந்த குழந்தைய நீங்கள் வேறு எங்கேயும் கொடுக்குற ஐடியா இருந்தால் நீங்கள் இந்த இவர்கிட்டே கொடுங்க, இவரே நல்லபடியாக அந்த குழந்தையை வந்து வளர்ப்பார் அப்படின்னு சொல்லி ஒரு ரிக்வஸ்ட்டாக வச்சுருக்காங்க. தன்னை போல குழந்தை இல்லாமல் எத்தனையோ பேர் ஏங்கி இருக்க குழந்தையை ஏன் இப்படி குப்பை தொட்டியில் வீசிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி கோபத்தோடு கலியபெருமாள் வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. போலீசார் இந்த குழந்தையை குப்பை தொட்டியில் வீசி சென்றவரை தற்போது சிசிடிவி காட்சிகள் மூலமாக தீவிரமாக தேடியும் வருகிறார்கள். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.